வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம்.
முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மற்ற ஸ்டேட்ஸ்க்கு இந்தியா கூட்டணி ஆதரித்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
யாரு?
செல்வ பெருந்தகை ஸ்டாலின் போக போறார் காங்கிரஸ்க்கு ஆதரவாக, இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக மற்ற ஸ்டேட்ஸ்க்கும் பிரச்சாரத்துக்கு நாங்கள் போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து கர்நாடகா முடிஞ்ச அப்புறம் அப்படியே சித்தராமையாவும் கூட இதுக்கப்புறம் அந்த மாதிரியான டிராவலுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து இந்தியா கூட்டணியுடைய ஒரு ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த்தை காட்டுவதற்கு அடுத்தடுத்த ஃபேஸஸ்க்கு ஒரு வாய்ப்பாக இருக்குமா?
கண்டிப்பாக போனால் நல்லது தான். அது நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு லாபத்தை தான் கொடுக்கும். இந்த ஒற்றுமை உணர்த்தப்பட வேண்டும். ஏன்னா மம்தா பானர்ஜி வெளியில் போன பிறகு, arvind kejriwal சிறைக்கு போன பிறகு அது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு தொய்வான நிலையில தான் இருக்குது. ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்திற்கு போனால் அது நன்றாகத்தான் இருக்கும்.
இன்னொரு பக்கம் இப்போ பல எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் பிரதமருடைய பேச்சு எம்சிசி என்பதை தாண்டி இந்தியன் பீனல் கோட்ல சிஆர்பிசி அட்ராக்ட் பண்ணும் என்பதனால் வழக்குகள் பதிவு செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்படி ஒரு கவுண்டர் நரேட்டிவ் செய்வதற்கு இந்தியா முழுக்க பல ஸ்டேட்ஸ்ல பதிவு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
சட்ட ரீதியாக வாய்ப்பு இருக்குது, சாத்தியக்கூறு தான். இப்போ உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை பற்றி பேசுனதுக்கு இந்தியா பூரா 6 இடங்களில் அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி modi மீது அந்தந்த இடங்களில் வந்து கண்டிப்பாக வழக்குகளை தாக்கல் செய்யலாம். ஆனால் அதில் இருக்க ஒரு ஆபத்து என்னன்னா, அதை வந்து தேர்தல் காலம் என்பதால் modi தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார், கண்ணீர் வடிப்பார். எப்பயுமே விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறதுல ஒரு எக்ஸ்பர்ட்டு. அது bjpக்கு சாதகமாக முடியுமா என்றால் அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த ஆட்டிடியூடை கை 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 ஆட்டிடியூடை வந்து கடைபிடிக்காமல் இருப்பது எதிர்க்கட்சிகளுக்கு நல்லது. பிரதமர் மீது வழக்கு போட முடியுமானா இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்களின்படி தாராளமாக போடலாம். ஆனால் அதை இன்று தேர்தல் காலம் என்பதால் அதனை bjp தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும், modi தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார். இந்துக்களுக்காக நான் பேசியதால் என் மீது எதிர்க்கட்சிகள் வழக்கு போடுகிறார்கள். மேலும் மேலும் இஸ்லாமியர்கள் மீது இந்த வெறுப்பை கூர்மைப்படுத்துவார், நன்றாக கொம்பு சீவி விடுவார், கூர்த்த ஆயுதமாக அதனை கொண்டு போவார். திரும்ப திரும்ப இஸ்லாமியர்களை குத்தி கிழிக்கும் முறையில் அவர் ஓய மாட்டார். ஏனெனில் அதுதான் அவங்களோட டைம் டெஸ்டட் வெப்பன். இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த நிலைப்பாட்டை ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சு எடுத்திருப்பதே, ஃபஸ்ட்டு ஃபேஸில் எடுத்திருந்தா இங்கே கொஞ்சம் நஞ்சம் ஓட்டும் போயிடும். தமிழ்நாட்டிலலாம் காரி துப்புறோம். அதனால் ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சு செகண்ட் ஃபேஸ்க்கு நடுப்புற எடுக்கிறாங்க. இன்னும் 6 ஃபேஸ் இருக்குது. நாளைக்கு ஒரு ரெண்டாவது, அதுக்கப்புறம் 5 ஃபேஸ். மே மாதம் பூரா ஃபுல் எலெக்ஷன். 7ஆம் தேதியிலேருந்து ஜூன் 1 வரைக்கும் modi நிற்கிற வாரணாசியில் ஜூன் 1 அது வரைக்கும் இது இப்படியே ஓடும். நீங்கள் இதுக்கு நடுப்புற இந்த கேஸ் எல்லாம் சாத்தியக்கூறுகள் உண்டு, சட்ட ரீதியாகவும் அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஹேட் ஸ்பீச்சுக்கு, ஐபிசி ஸ்பீச்சஸ்க்கு நீ எங்கே வேணால் ஃபைல் பண்ணலாம். அப்படி தான் உதயநிதி மேலே பேசினாங்க. அப்போ உதயநிதிக்கு ஒரு நியாயம், நரேந்திர modi க்கு ஒரு நியாயமா? ஆனால் இதை எதிர்கட்சிகள் இந்த ஆட்டிடியூடை வந்து கையில் எடுக்காமல் இருப்பது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதை வந்து அவர்கள் எலக்ட்ரலி தங்களுக்கான வாய்ப்பாக பயன்படுத்துவார்கள். இந்துக்களுக்கு எதிராக பேசியதால் என் மீது வழக்கு போடுகிறார்கள், சார் இந்துக்களுக்கு ஆதரவாக பேசியதால் என் மீது வழக்கு போடுகிறார்கள்னும் போது, பத்தியா நான் முஸ்லீமுக்கு எதிராக பேசினா என் மேலே வழக்கு போடுறாங்க, முஸ்லீம்களுக்கு எதிராக பேசினா இந்த நாட்டில் ஒரு பிரதம மந்திரிக்கே பாதுகாப்பு இல்லை, இந்துக்களுக்கு ஆதரவாக பேசினா இந்த நாட்டில் ஒரு பிரதம மந்திரிக்கே பாதுகாப்பு இல்லைன்னு அந்த தொனியில் அவங்க பிரச்சாரம் நெரேட்டிவும் செட்டப் ஆகும்.
இந்துக்களுக்கு ஆதரவாக.
அது ஆபத்தானது. இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் இந்தியாவின் பல மாநிலங்களில் வழக்குகள் modi க்கு எதிராக போடுறதால தீர்க்க முடியாது. அது அவர்களுக்கு சாதகமாக போய் முடியதான வாய்ப்பு அதிகம். பிரச்சனை அது கிடையாது. modi யை கொண்டு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்டில் நிறுத்திடலாம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இது பொலிட்டிக்கல் இஷ்யூ. இதை மக்கள் மன்றத்தில் தான் இதை தீர்க்கணும். அங்கே தான் இதை தீர்த்து வைக்கணும். நம்ம இந்த கணக்கை நம்ம அங்கே தான் தீர்க்கணும். மக்கள் மன்றத்தில் தான் இந்த கணக்கை தீர்க்கணும். எப்படி ஜனநாயக பாதையில் bjpயை modi யை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்புவது தான் கணக்கு தீர்ப்பது என்பதற்கான அர்த்தம். ஆகவே இந்த பிரச்சனையை நாம் மக்கள் மன்றத்தில் தான் கணக்கு தீர்க்க வேண்டும். போலீஸ் ஸ்டேஷன்லேயோ நீதிமன்றங்களிலேயோ இந்த பிரச்சனைக்கு நமக்கு தீர்வு கிடைக்காது. நம்ம அந்த ஆட்டிடியூடை, அதாவது மதசார்பற்ற சக்திகள் அந்த ஆட்டிடியூடை கையில் எடுத்தாங்கன்னா நிச்சயமாக அது வந்து modi க்கு சாதகமாக, rssக்கு சாதகமாக முடிய தான் வாய்ப்பு அதிகம். ஒன்று மறந்துடாதீங்க, எவ்வளோதான் modi யை bjpயை நீங்கள் விமர்சனம் பண்ணிங்கனாலும் எய்தவனுக்கு அம்ப நோவானேன்னுவாங்க. எல்லா பஞ்சமாக பாதகத்துக்கும் சூத்திரதாரி காரியகர்த்தா இன்று இந்தியாவை நாசகார பாதையில் அழைத்து சென்று கொண்டிருப்பது, இந்தியாவையே துவம்சம் செய்து கொண்டிருப்பது rss. நீங்கள் rss எதிர்த்து போராடுறீங்கன்றதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். rss எதிர்த்து போராடுறீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து கூடுதல் கவனமும் கூர்த்த மதியும் காத்திருக்கும் மனப்பாங்கும் தேவை. அது இல்லைன்னா அவங்கள ஜெயிக்க முடியாது.
தொடர்ந்து பிரதமருடைய வெறுப்பு பேச்சுகள் அப்படிங்கிறத கமெண்டே கொடுக்க மாட்டேன்னு இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது என்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, க்ளீன் சீட்டு கொடுத்துருவாங்க இப்போ 2 நாளில். கமெண்ட் கொடுக்கலன்னு இல்லை, இன்னும் 2-3 நாளில் எழுதி வச்சுக்கோங்க. செகண்ட் ஃபேஸ் முடிஞ்ச உடனே 2-3 நாளில் க்ளீன் சீட்டு கொடுத்துரும் தேர்தல் ஆணையம்.
அது வெறுப்பு பேச்சே கிடையாது, அதில் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை
அது வெறுப்பு பேச்சு இல்லைன்னு க்ளீன் சீட்டு கொடுத்துருவாங்க. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு முரணானது அல்ல, பிரதமர் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் MCCயை மீறவில்லை என்று கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் க்ளீன் சீட் நற்சான்றிதழ் பிரதமருக்கு கொடுத்துவிடும். மிக மோசமான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரியாக 30 ஆண்டுகளுக்கு முன்பு TN session election கமிஷனோட பவர்களை நாட்டுக்கு உணர்த்தினார். இந்திய அரசியல் சாசனத்தால் கொடுக்கப்பட்ட அதிகாரங்களை அவர் நாட்டு மக்களுக்கு எடுத்துரைத்தார். Election commission of India, not election commission government of இந்தியான்னு அடிக்கடி அவர் சொல்லுவார். அதன் பிறகு வந்த எல்லா தேர்தல் ஆணையாளர்களுமே 2014 வரையில் நேர்மையானவர்களாக தான் இருந்தார்கள். நரசிம்மராவ் காலத்திலேருந்து, வாஜ்பாய் காலத்திலேருந்து, மன்மோகன் சிங் காலம் வரைக்கும். 2019 சுனில் அரோரா என்பவர் வந்தார், நாசமாக போச்சு. 2 தேர்தல் ஆணையாளர்கள் வந்து modi தேர்தல் பிரச்சாரத்தில் MCCயை மீறவில்லைன்னு சொல்லும்போது ஒருத்தர் அசோக் லவாசா modi மீறினார்னு தைரியமாக டிசன்ட் நோட்டு போடும்போது அந்த டிசன்ட் நோட்டை பதிவு பண்ணுவாங்க வழக்கமாக. இப்போ கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னா கூட டிசன்ட் நோட்டு பதிவு ஆகும்.
ஜட்ஜ்மெண்ட்
அந்த டிசன்ட்டை கூட பதிவு பண்ண மாட்டேன்னு அயோக்கியத்தனமாக செயல்பட்டது இந்த தேர்தல் ஆணையம், கேடுகட்ட தேர்தல் ஆணையம்.
இந்தியா டுடே அதுக்கு RTI போடும்போது அதை சொன்னால் அவருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாமல் போகும், அதனால டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாதுன்னு RTIக்கு ரிப்ளை கொடுத்தாங்க.
RTIக்கு ரிப்ளை கொடுத்தாங்க. அது அப்பட்டமான சர்வாதிகாரம்.
டிசன் நோட்டு கேட்டப்ப
இதை விட உங்களுக்கு இந்தியாவில் சர்வாதிகாரம் தலைவிரித்து ஆடுகிறது. தேர்தல் ஆணையம் வந்து கைப்பாவையாக மாறிவிட்டது என்பதை மறுப்பதற்கு எந்த விதமான சாத்தியமுமே இல்லை. முழுக்க முழுக்க modi அரசின் கைப்பாவையாகத்தான் இந்த தேர்தல் ஆணையம் மாறி இருக்கிறது. இந்த விஷயத்தில் modi மேலே இந்துக்களின் தாலி அறுத்து முஸ்லிம்களுக்கு கொடுப்பாங்க என்கின்ற modi யின் இந்த பேச்சுக்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காமல் இருக்குமேயானால், நடவடிக்கை எடுக்க போகிறது கிடையாது, அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க தான் போகிறது. இது எதை உணர்த்துதுன்னா, it is election commission which is on trial, not Narendra Modi. இப்போ இவங்களுக்கு என்ன ஆப்ஷன்? எதிர்கட்சிகளுக்கு உச்சநீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழி இல்லை. உச்சநீதிமன்றத்தை பற்றி நாம் இந்த மாதிரி விஷயங்களில் the less said the better, அது குறித்து கம்மியாக சொல்கிறது நல்லதாக இருக்கும். இதை மக்கள் மன்றத்தில் வைத்து தான் போராட வேண்டும். சர்வதேச சமூகத்தில் modi யோட முகத்திரை கிழிந்து தொங்குகிறது. அனைத்து சர்வதேச ஊடகங்களும், பெரும்பாலான சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே modi ஆதரிப்பவர்கள் கூட இன்று இந்தியாவை, bjpயை காரி உமிழுகிறார்கள். ஆகவே தேசிய அளவில் அல்ல, சர்வதேச அளவிலும் இந்த பிரச்சனையை திரும்ப திரும்ப மக்கள் மன்றத்தில் வைப்பது தான் ஒரே வழி. விஸ்வகுருன்னு தன்னை சொல்லிக்கக்கூடியவர் இன்றைக்கு வந்து மொத்தமாக அம்பலப்பட்டு நிற்கிறார். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் the emperor is without clothes. அதாவது ஒரு மனிதர் வந்து மொத்தமாக எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறார். தன்னோட வேஷம்லாம் கலைஞ்சு தன்னோட வக்ர புத்தி வெளியில் வந்து அவர் அம்பலப்பட்டு நிற்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய சொல்லாடல் தான் அந்த எம்பரர் is without clothes. மாமன்னன் நிர்வாணமாக நின்று கொண்டிருக்கிறான். இதுதான் இன்றைய India.
The less said the better அப்படின்னு நீதித்துறை குறித்து குறிப்பிட்டீங்க. அவர்கள் கூட நான் உதயநிதி பேசினதுக்கு ஏன் நீங்கள் சோமோட்டோவாக வழக்கு போடலைன்னு இங்கே வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு ஜஸ்டிஸ் கேட்டார். அப்போ இந்த பக்கம் பிரதமர் பேசியதற்கு கூட நீதித்துறையிலிருந்து அல்லது அவங்க சோமோட்டோவாக எக்ஸசைஸ் பண்ணுறதோ இல்லை அப்படி எதுவும் கூட செய்யாமல் இருக்காங்களே.
வாய்ப்பு குறைவு. உதயநிதி விஷயத்தில் ஏன் சுவமோட்டா எடுக்கலைன்னு நீதிமன்றங்கள் கேள்வி கேட்கலாம். அந்த துணிச்சல் modi விஷயத்தில் நீதிமன்றங்களுக்கு இருக்குமா என்று கேட்டால் பதில் ஒரு ஸ்மைலாகத்தான் வெளியில் வரும், ஒரு புன்னகையாகத்தான் வெளியில் வரும். கச்சை கட்டி கொண்டு தைரியசாலிகளாக பேசக்கூடிய நீதிமான்கள் modi விஷயத்தில் ஆழ்ந்த மௌனம் காக்கிறார்கள் என்பதுதான் கலை யதார்த்தம். ஏன் சுவமோட்டாவை எடுக்கலன்னு உதயநிதியை பற்றி கேட்கலாம் சார். ஏன்னா அவர் உதயநிதி ஒரு மாநிலத்துக்கு உட்பட்டவர். modi யை பற்றி கேட்க முடியுமா? அந்த அளவுக்கு தன்னிச்சை கொண்ட அமைப்பாக இன்றைக்கு இந்தியாவின் நீதித்துறை இருக்குது. எல்லாம் ஜஸ்டிஸ் HR கண்ணாவா என்ன? கிடையாது. அதனால் கேட்பார்கள். இதையே வேறு யாராவது பேசியிருந்தாங்கன்னா கேட்பாங்க. modi ன்றதுனால அவர்கள் மகாத்மா காந்தியோட அந்த 3 குரங்கு பொம்மை தான் இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமை. எல்லா அமைப்புகளும், இந்த judiciary, EC, RBI, finance commission, CAG எல்லாரும் அதான். கண்ணை மூடிக்கோ, தீயதை பார்க்காதே, தீயதை பேசாதே, தீயதை கேட்காதே. தேசப்பிதாவுக்கு பிடித்த அந்த 3 குரங்குகளின் பொம்மை தான் இன்று இந்தியாவில் உள்ள எல்லா கான்ஸ்டியூஷனல் பாடிஸோட நிலைமையும். இதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை.
சர்வதேச ஊடகங்கள் இது குறித்து பேசுவது, வருத்தம், கவலை தெரிவிப்பது, கண்டனம் தெரிவிப்பது என்பதை எங்களுடைய தேர்தலுக்குள் உங்களுக்கு வேலை இருப்பதாக நீங்களே நினைத்து கொண்டீர்களான்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொஞ்சம் கடுமையாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த ரியாக்ஷன் நம்ம எப்படி பார்க்கறது சார்?
எதோடையோ சேர்ந்து எதுவோ எப்படியோ மாறுன்றதான் ஜெய்சங்கரோட நிலைமை. தம் மான மரியாதை எல்லாத்தையும் இழந்து நிற்கிறார் ஜெய்சங்கர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் கட்டி காத்த புகழ், மரியாதை, மிகச்சிறந்த ஃபாரின் சர்வீஸ் ஆஃபீஸர். ஆனால் இன்றைக்கி சேருவார் அந்த மாதிரி அவருக்கு சேருவாரோட சேர்ந்து எதுவோ ஒன்று எப்படியோ மாறுன்னுவாங்களே, அப்படி ஆகி நிற்கிறார். உயர்ந்த குடும்பத்திலிருந்து வந்தவர். அவங்க அப்பா மிகப்பெரிய ஒரு அரசு அதிகாரி, உயர்ந்த அதிகாரி. இவரே ஒரு சிறந்த அதிகாரி. ஆனால் இன்றைக்கி அரசியல் பதவிப்படுத்தும் பாடு. சர்வதேச ஊடகங்கள் மிக கடுமையாக ஒருத்தன் 2 பேர் இல்லை, எல்லாரும் இன்னைக்கு இந்தியா முகத்தில், bjp முகத்தில் காரி துப்புறான்னா அவனோட அந்த கோபத்தில் 10% நியாயம் இருக்காது. இன்டர்நேஷ்னல் மீடியா தொடர்ந்து இப்படி கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாட்டை பற்றி, அந்த நாட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை பற்றி, ஒரு தலைவரை பற்றி எழுதுதுன்னா அதற்கான விளைவுகள் பாரதூரமானவை என்பதை அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒன்றும் முட்டாள் கிடையாது ஜெய்சங்கர். ஆனால் இன்னைக்கு அவருடைய RSS வெறி அவர் உடம்பிலும் ஏறி இருக்கிறது. அதனால தான் அவர் இப்படிலாம் பேசுகிறாரு, முட்டு கொடுத்து பேசுகிறாரு. modi கவர்மெண்ட்டுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஏதாவது இருக்குதா? முட்டு கொடுப்பவர்கள் அயோக்கியர்கள். தங்களுடைய சொந்த ஸ்கின்னை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த கேடுகட்ட காரியத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய ஆன்மாவை விற்று அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுய துரோகிகள் இவர்கள். இத்தனை நாள் நீ அதிகாரியாக இருந்திய, எத்தனையோ நாடுகளில் நடந்த உள்நாட்டு விவகாரங்களை பார்த்திருக்கியா? ஏன் இந்தியாவிலேயே கூட எத்தனையோ தேர்தல் நடந்தது. இந்த மாதிரி காரி உமிழ்ந்த தேர்தல் ஏதாவது இருக்குதா? ஒரு நாட்டோட பிரதம மந்திரி பெரும்பான்மை மக்களோட தாலியை அறுத்து சிறுபான்மை மக்களுக்கு கொடுக்க போகிறான் எதிர்கட்சின்னு பேசுகிறாரு. இதை விட ஒரு காரி துப்ப வேண்டிய பேச்சு உலகத்தில் எங்கேயாவது இருக்கா? இதுக்கப்புறமும் நீ இந்த கவர்மெண்ட்டுக்கு முட்டு கொடுக்குறேன்னா இது பேசி இந்த அயோக்கியர்களை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? இவையெல்லாம் கடினமான வார்த்தைகள் என்று எவரும் நினைக்க வேண்டாம். ஒன்று, நீ அமைதியாக இருக்கணும், இல்லை நீ மன்னிப்பு கேட்கணும். நியாயப்படுத்தாத. அரசியல்வாதிகள் நியாயப்படுத்தலாம், amit shah modi மாதிரி இருக்கவங்க கூட. ஜெய்சங்கர் மாதிரி அடிப்படையில் அதிகாரியாக இருந்து இன்றைக்கி 5 வருஷம் தானே உங்களுடைய அனுபவமே. நீ எவ்வளோ தூரம் உலகத்தில் 193 நாடுகளில் கிட்டத்தட்ட 100 நாடுகளுக்கு நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க. இந்தியாவோட தூதராக முக்கியமான எல்லா நாடுகளிலும் இருந்திருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. 18 எம்பிஸ் இங்கிலாந்தை சேர்ந்த, ஐரோப்பா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கிட்டத்தட்ட 18 எம்பிஸ் கையெழுத்து போட்டு அறிக்கை கொடுக்குறாங்க யூஎன் தலையிடணும்னு. இதெல்லாம் சாதாரண விஷயமா? அப்படியே கடந்து போக சொல்கிறியா? இதுன்னு அவங்க bjp உள்ளே நடக்கிற உட்கட்சி தேர்தலா இது? ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் தானே நீங்கள், புத்தி இல்லை?
ட்ரம்ப்பை கூப்பிட்டுட்டு வந்து இவருங்க நிகழ்ச்சி நடத்தலை, இவரை கூப்பிட்டுட்டு போய் அவருங்க நிகழ்ச்சி நடத்துகிற எலெக்ஷன் சமயத்தில் அதெல்லாம் நடந்தது.
ஆ ஆ ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு வெக்கங்கட்டு போய் உங்கள் பிரதம மந்திரி பேசல, காரி துப்பலை சர்வதேச சமூகம் இந்தியா மூஞ்சில.
மானங்கட்டு வாழ்கிறதுக்கு ஒரு அளவு இல்லை, ஒரு எல்லை இல்லை, ஒரு பார்டர் இல்லை. அதுக்கு எல்லாத்தையும் திறந்துட்டு நிற்கிறீங்க, அவ்வளோதான். மக்கள் தான் இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். அதனால் ஜெய்சங்கர்லாம் வந்து அவர்களையெல்லாம் நாம் வந்து கணக்கிலே எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதுவோடு சேர்ந்து எதுவோ எப்படியோ மாறுன்ற கதை தான் ஜெய்சங்கர் கதையெல்லாம். அவர் எப்படி எப்போ அரசியல் வந்தார், எப்படி வந்தார், இன்றைக்கி அவரோட செயல்பாடுகள் என்ன, இன்டர்நேஷ்னல் டிப்ளமசின்னா என்னன்னு உனக்கு தெரியும்ல. இத்தனை மீடியாவும் காரி துப்புறான்னா அவங்க பக்கம் தப்பே இல்லையா? ஜெயிச்சு வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இன்னும் மோசமான நிலைமைக்கு போக போகிறீங்க. பட் எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது தெரியாமல் இவங்க விளையாடிட்டு இருக்காங்க. What goes around will come around.
சண்டிகரில் mayor போல ஒரு மாடலை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அதை உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்து தேர்தலையே ரிவர்ஸ் பண்ணுச்சுங்கிறத பார்க்குறோம். இப்போ சூரத் மாடல்னு ஒன்று புதுசாக டெவலப் ஆகிருக்கிறதாக விஷயங்கள் இருக்கிறது. பட் அதுக்கு ரியாக்ஷன்ஸோ அல்லது பொது சமூகத்திடம் ஒரு கொந்தளிப்போ எதுவும் இல்லாமல்
இல்லை, அது ரொம்ப டைசியான ஒரு விஷயம். அந்த பர்டிகுலர் கேண்டிடேட்டே வந்து வேலை போயிட்டாருன்றாங்க. அவர் தான் வேட்புமனுவை தப்பாகவே தெரிஞ்சு தாக்கல் பண்ணாருன்றாங்க. டிஸ்மிஸ் ஆனோன்னா அடுத்து 8 இண்டிபெண்ட். அதில் பாருங்கள், அந்த 8 இண்டிபெண்ட்டை வச்சு எலெக்ஷன் நடத்திருக்கலாம். அவன் தான் ஜெயிக்க போகிறான், bjp தான். இண்டிபெண்டன்ட் செத்தா தேர்தல் நிற்க போகிறது கிடையாது. நீ ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் 1.5 மாதம் வெயிட் பண்ணலாமே, அது கூட வாபஸ் வாங்கியிருக்கான் அவன்.
பிஎஸ்பி கேண்டிடேட் வாபஸ் வாங்கியிருக்காங்க, எஸ்பி மட்டும்.
நீ இப்போ தேர்தல் நடத்தி ஜெயிச்சுட்டு போயேன், இண்டிபெண்ட் எதுக்கு மிரட்டி வாபஸ் வாங்க வச்ச? மிரட்டி தான் நீ வாபஸ் வாங்க வச்சிருக்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? எத்தனை நாளைக்கு இது ஓடும்? ஒரு நெருக்கடி முத்துறது வந்து ரொம்ப விருட்டுறது விடியறதுக்கு தான். இதெல்லாம் விநாசகால விபரீத புத்தி. இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீமு கொடுப்புன்றது, எவனுமே போட்டி போட விடாமல் அவனை மிரட்டி வாபஸ் வாபஸ் வாங்க வச்சு அண்ணன் போஸ்ட்டுன்றது, சொல்லாததெல்லாம் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் எதிர்கட்சி மேனிஃபெஸ்டோவில் சொல்லாததெல்லாம் சொன்னான்னு பச்சை பொய்யை ஜம்காலத்தில் வடிகட்டின பொய்யை ஊர் ஊராக போய் பேசுறது. இதுதான் அவர்களுக்கு பிடிச்ச சமஸ்கிருதத்தில் நாம் சொல்லுவோம், விநாசகால விபரீத புத்தி.
இதே விஷயத்தை சொல்லிட்டு டாக்டர் மன்மோகன் சிங்கை ஏன் இவ்வளவு டார்கெட் பண்றீங்கன்னு டாக்டர் சுப்பிரமணியன் சாமி கேட்டிருக்கிறார்.
ஆமாம், அதாவது வந்து ஒரு குறைஞ்சபட்ச இவர்கள் அடிப்படையில் கோழைகள். amit shah, modi, ஜெய்சங்கர், இந்த rss, bjp, இந்த கூட்டமே அடிப்படையில் இவர்கள் கோழைகள். பதில் சொல்ல வாய்ப்பில்லாத உடல் நலம் குன்றி 92 வயதில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பற்றி நீ பேசுறிய, உன் எதிரி உனக்கு சம பலமாக இல்லைன்னா நீ பேசுகிறனா நீ அயோக்கியம், கோழை. 92 வயது அவருக்கு. அவர் அதுவும் அவர் சொல்லாததை சொன்னதாக திரும்ப திரும்ப எத்தனையோ முறை தெளிவுபடுத்தியாச்சு, பழைய வீடியோஸையும் பழைய டெக்ஸ்ட்டையும் வச்சு. ஆனால் அதே ஊர் ஊராக போய் நீ பேசுகிற. இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க, மானங்கட்ட பொழைப்பு. கோழைகள் அடிப்படையில் இவர்கள் கோழைகள். இவர்களுக்கு எந்த தர்மமும் கிடையாது. இவர்கள் உண்மையான இந்துக்களும் கிடையாது. இவர்களுக்கு எந்த நியாய தர்மமும் கிடையாது. மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் இவர்களுக்கு.
modi யினுடைய இப்போதைய இந்த ஸ்டாண்ட் 99 கால RSSனுடைய காத்திருப்புக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமா? ஹிந்து முஸ்லீமை தான் ஓப்பன் லைனாக எடுத்து பிரச்சாரம் செய்வதை அவர்கள் ரசித்துக் கொண்டிருப்பார்களா?
கண்டிப்பாக அவர் ரசிக்கிறார்கள். அவர்களுடைய தூண்டுதலில் தான் modi இப்படி பேசுகிறார். இந்த செயல் திட்டம் RSS வகுத்து கொடுத்தது. Show Muslims their place in society. இதே 6 வார்த்தை. இதுதான் RSSோட ஒரே தாரக மந்திரம். Show Muslims their place in society, show Muslims their place in society. இதுதான் RSSோட வேலை. இந்துக்களுக்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக இந்துக்கள், பெரும்பான்மை இந்துக்கள் 20% இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக 80% மக்களை, முஸ்லீம்ஸ்க்கு எதிராக இந்துக்களை உசுப்பி விடுவதை, ஒரு பிரதம மந்திரியை உசுப்பி விடுவதை RSS ரசிக்கும். அடுத்த ஆண்டு நூற்றாண்டு விழா காணக்கூடிய RSSக்கு மிகச்சிறந்த பரிசை நரேந்திர modi கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை.
முஸ்லீம்ஸை இவங்க show Muslims their place இந்த சொசைட்டி என்பதை கிட்டத்தட்ட முடிகிற இடத்துக்கு போகும் பொழுது ரேட்டில் ஆகக்கூடியவர்கள் சீக்ஸாக இருக்கிறார்கள். அதனால தான் பாஜகவுடைய நீண்ட நாள் நண்பராக இருந்த அகாலித்தளம் இன்றைக்கு அடுத்து நமக்கு வருவாங்க.
ஆமாம், அவன் நேற்று பேச, அடுத்து நமக்கு வருவான், அது உண்மை. அடுத்து அவனுக்கு தான் போவான். இந்த மதவெறி என்பது எப்பயுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஜனாம், அது ஒரு குடுவையில் இருக்க பூதம். அந்த பூதம் அந்த குடுவை உன் கண்ட்ரோல், உன் டேபிளில் இருக்குது, உங்ககிட்ட இருக்குது. அந்த பூதம் அந்த குடுவைக்குள்ளே இருக்க வரைக்கும் தான் உன் கண்ட்ரோலில் அந்த பூதம் இருக்கும். அந்த கார்க்கை திறந்து விட்டான்னா அந்த பூதம் வெளியில் போச்சுன்னா அது கண்ட்ரோலுக்கு நீங்கள் போயிடுவேன். அதனால தான் மதவெறியை என்றைக்குமே நம்ம ஊக்குவிக்க கூடாதுன்றது. முஸ்லீம்ஸை பழி தீர்த்த பிறகு அவங்கள வைக்க வேண்டிய இடத்துல வச்ச பிறகு அடுத்து வந்து இது சீக்கியர்களுக்கு போவோம், அடுத்து பேக்வர்டு கம்யூனிட்டிஸ்க்கு போவோம், அடுத்து தலித்துகளுக்கு போவோம். கடைசியில் இவனுங்களே ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுன்னு சாவான். அதுதானே அதோட ஆபத்தை. நீ எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை ஜாதியை குறிவைக்கிறியோ அதோட அது நிற்காது, அது அடுத்து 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 கீழே போகும். இப்போ பிரதம மந்திரி பேசுகிற பேச்சா அது? இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவோம் காங்கிரஸ் கட்சி, நினைச்சு பார்க்க முடியுதா? ரத்தம் கொதிக்கல. சர்வசாதாரணமாக பேசுகிறானுங்க, ஊர் ஊராக போய் பேசுகிறானுங்க. இது RSSோட வேலைங்க. இதை புரிஞ்சுக்கோங்க. உங்களை எதிரி bjpயோ modi யோ அல்ல, RSS. RSSனா அந்த சித்தாந்தம், not individuals. தேச பிதாவை மகாத்மா காந்தியை கொன்ற அந்த சித்தாந்தம். இந்தியாவின் முதல் தீவிரவாதி நாத்துராம் கோட்ஸே, மகாத்மா காந்தியை சுட்டு கொன்றவன். அவன் ஒரு இந்து. யார் தீவிரவாதி? அதனால் இன்னைக்கு வந்து எலெக்ஷனில் ஒரு எந்த பிரதம மந்திரியும் 18வது எலெக்ஷன் எந்த தேர்தல்லையும், ஏன் இவர் modi சந்தித்த கடந்த 2 தேர்தல்லையுமே கூட 17வது 16வது தேர்தலில் கூட இந்த பேச்சை பேசலையே. ஏன்னா இதுக்கு ஒரு எதிர்வினை இருக்கும்ல. நாளை ரெண்டாவது ஃபேஸ் முடிஞ்சோன்னா அடுத்த 5 ஃபேஸு என்டையர் மே ஜூன் 1 தான் வாரணாசி modi தொகுதியில். இப்போ இந்த 5 வாரம் என்ன பண்ண போகிறானுங்க? இப்பயே விதையை விதைக்கிறான்ல.
ஞானவாபிக்கு மம்மட்டியை தூக்கிட்டு போனாலும் சொல்வதற்கில்லை.
என்ன வேணால் செய்வானுங்க. நான் சொல்கிறேனே, என்ன வேணால் செய்வானுங்க. எந்த தர்மமும் அவர்களுக்கு கிடையாது. அண்ட் modi யை பொறுத்த வரைக்கும் no rule applies to Modi.
No rule applies to Modi. He will do anything he wants. அதை நியாயப்படுத்தி கான்ஸ்டியூஷன் பாடிஸ் எல்லாமே சர்டிஃபிகேட் க்ளீன் சிட் கொடுப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, modi க்கு எலெக்ஷன் கமிஷனில் க்ளீன் சிட் கிடைக்கும், சுப்ரீம் கோர்ட்டில் கூட கிடைக்கும். ஆச்சரியம் கிடையாது. கிடைச்சா ஆச்சரியம் கிடையாது, கிடைச்சா ஆச்சரியம் கிடையாது. ஜஸ்டிஸ் HR கண்ணா மாதிரி ஜட்ஜஸ் வந்து கடந்த காலத்தின் கரிய நிழல், அவர்கள் வெறும் வரலாற்று புருஷர்கள் தான்.
அந்த டிசன்ட்டை வரலாறு தான் எடுத்து தனக்கதாக்கி கொள்ளுமே தவிர சமகாலத்தில் இருக்கிறவர்கள் அதிலிருந்து எதை எடுத்துக்கொள்கிறார்கள்?
ஒன்றுமே இல்லையாங்க. எதுக்குடா எலெக்ஷன் கமிஷன் இழுத்து மூட்டு போங்கடா. சோமோட்டாவாக எடுக்க வேண்டிய கேஸு ஒரு வாரம் ஆகப்போகுது. கண்ணு காது மூக்கு பிடிஆர் தான் சொன்னார், குரங்கு பொம்மை, தேசப்பிதாவுக்கு பிடிச்ச குரங்கு பொம்மை தான் இது. தீயதை பார்க்காது, தீயதை கேட்காது, தீயதை பேசாது.
அப்புறம் நீங்கள் லா என்ஃபோர்சிங் பாடியாக எதுக்கு இருக்கணும்?
ஒன்றும் கிடையாது. அது bjpயோட ஒரு wing, not government of India. bjpயோட ஒரு விங்கு அது. இந்திய தேர்தல் ஆணையம் bjpயோட ஒரு அங்கம். நன்றாக இதை புரிந்து கொள்ளுங்கள். 5 நாள் ஆகுது இன்னையோட modi பேசி பன்சூரால. அதுக்கு பிறகு 2 கூட்டத்தில் பேசியிருக்காரு. அது வழிமொழிஞ்சு amit shah பேசியிருக்காரு. காங்கிரஸ் வந்துன்னா ஷரியத்தில் அவ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவான்னு யோகி பேசுகிறாரு. ஸோ இது bjpயோட ஒரு துணை அமைப்பு இந்திய தேர்தல் ஆணையம்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ இந்தியா அலைன்ஸுக்கு அப்புறம் பல கூட்டங்கள் போடுறாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ சமீபத்தில் பீகாரில் நினைக்கிற போட்ட ஒரு கூட்டத்தில் 2 எம்டி சேர்ஸை போட்டுட்டு கெஜ்ரிவாலுக்கும் ஹேமந்த் சோரனுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இது மக்களோட கனெக்ட் ஆகுமா அந்த மாதிரியான விஷயங்கள் அல்லது அவங்களுடைய பிரச்சாரங்கள்?
முயற்சி செய்கிறார்கள். இந்த முயற்சி தொடர வேண்டும். கண்டிப்பாக அது மக்களோட கனெக்ட் ஆக வேண்டும். முயற்சி தான் பண்ணுறோம், மக்கள் தான் ஏற்றுக்கணும். கெஜ்ரிவால் விஷயத்தில் bjp modi அரசுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். அப்படி இல்லைன்னா மக்கள் தங்கள் தலையில் தாங்களே நெருப்பை அள்ளி போட்டுக் கொள்கிறார்கள் என்ற அர்த்தம். மறந்து விடாதீர்கள். மூன்றாவது முறையாக modi பிரதமரானால் அதன் பின்னால் வரக்கூடிய அரசியல் மிக மிக ஆபத்தான அரசியல். அதுதான் இந்தியா கடைசியாக சந்திக்கும் தேர்தல் அப்படிலாம் கூட நான் சொல்ல விரும்பலை. அந்த மாதிரியான ரெட்டரிக்கு கூட நான் போக விரும்பலை. இவ்வளோத்துக்கு பிறகு modi மூன்றாவது முறையாக சிம்பிள் மெஜாரிட்டியில் குறைஞ்சபட்சம் சீட்டாவது அவங்களுக்கு குறையணும். சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக bjp வந்து கூட்டணி சர்க்கார் வந்ததுனா கூட ஓகே, இந்தியாவுக்கு நம்பிக்கை இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் 272 அச்சீவ் பண்ணி சிம்பிள் மெஜாரிட்டியோட modi மூணாவது முறை பிரதமராக வராருன்னா அதன் பிறகு இந்திய அரசியல் என்பது நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு மாற்றங்களை சந்திக்கும். இந்தியாவை பேரழிவை நோக்கி அது கொண்டு செல்லும். இதுதான் எல்லாம் புரிந்துக்கும்.
சமூகமே கம்யூனலாக இருக்கிறது என்பதாக.
சமூகமே கம்யூனல் ஆனதோட விளைவு தான் அது. ஒன்று மறந்துடாதீங்க, modi யை வந்து மக்கள் தான் திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க. அது வந்து இவிஎம் டேம்பரிங்கோ காசு கொடுத்தோ மிரட்டியோலாம் கிடையாது. மக்கள் விரும்பி ஓட்டு போடுறாங்க. இவ்வளோத்துக்கு பிறகு மூணாவது முறையாக ஒரு சீட்டு குறைஞ்சா கூட அது 272க்கு பதிலாக 271 வந்தால் கூட ஓகே, இந்தியா can bounce பேக்குன்னு அர்த்தம். ஒரு 40-50 சீட்டு குறைஞ்சு வருதுன்னா yes, India is on the path to bounce back. Regime change வந்ததுன்னா மகிழ்ச்சி. ஆனால் எதுவுமே இல்லாமல் 272 மேஜிக் மார்க்கை modi அச்சீவ் பண்ணுறாருன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அது வந்து மிக மிக ஆபத்தான பாதையில், நீங்கள் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஆபத்தான பாதையில் இந்தியா பயணிக்க துவங்கி இருக்கிறது என்பதற்கான சரியான துல்லியமானது ஒரு அடையாளம்.
1-2 தலைமுறைகள் அதற்கு பிறகு மீண்டும் போராட வேண்டும்.
அது நீங்கள் ரெட்ரீவ் ஆகி வரத்துக்கு மினிமம் 2 ஜென்ரேஷன்ஸ் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி முடிஞ்சு இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டு மொரார்ஜி தேசாய் பிரதமராகி 3 மாதங்களில் இந்தியாவில் நார்மல்சி வந்தது. இந்த முறை modi ஒருவேளை தோற்கடிக்கப்பட்டு modi இல்லாமல் வேறு யாராவது தலைமையில், bjp தலைமையில் கூட்டணி சர்க்காரோ அல்லது வந்து காங்கிரஸ் தலைமையில் ஒரு மாற்று அரசு அமைஞ்சால் கூட நார்மல்சி வருவதற்கு பல மாதங்கள் ஆகும், ஏன் சில ஆண்டுகள் கூட ஆகலாம்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். இந்த தேர்தல் சார்ந்த விஷயங்கள் என்பதை தாண்டி India is in global headlines for a worst reason அப்படிங்கிறது
Absolutely, India is in global headlines for wrong ரீசன்ஸ்ன்றது தான் சரியான துல்லியமான வார்த்தை.
அது இந்த மாதிரியாக இருக்கிறது. மக்கள் அதை என்ன மாதிரியாக எடுத்துக்கொள்கிறார்கள், எதை பிரதானப்படுத்த போகிறார்கள், அவர்களை அந்த போய் சேர வேண்டிய இடத்துல stakeholders, political stakeholders இருந்தாங்களா, இதெல்லாமும் நமக்கு அடுத்தடுத்த நிலைகளில் தெரியும். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.